அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த தகவலை பார்க்க கேட்க இருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, மறுமை வாழ்க்கை இலக்காக கொண்ட ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் சிரமமானது தான். இந்த உலகத்தில் வாழும் பொழுது பெரும்பாலும் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும் என்று நினைத்து ஓடிக்கொண்டிருக்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். நிம்மதியாக வாழ்ந்துடுறாங்களா அப்படின்னா கோடான கோடி செல்வங்களை வைத்திருப்பவனும் தெருக்கோடியில் இருப்பவனும் எல்லாரும் ஒரே வார்த்தையை தான் சொல்கிறாங்க. என்ன பெரிய நிம்மதியாக இருந்துட்டோம், ஒன்றும் இல்லை, மனிதன் இந்த உலகத்தில் அல்லோலப்பட்டு கல்லோலப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு. அமைதி என்பதே இருப்பதில்லை என்பது தான் எல்லாருடைய கவலையாகவும் இருக்கிறது. அமைதி அப்படிங்கிறது மௌனமாக இருத்தல் அல்லது உயிர்களின் ஆரவாரம் இல்லாத இடங்களில் போய் அமர்ந்து கொள்வது என்பதுக்கு பேர் அமைதி இல்லை. நிறைய ஜனங்களுக்கு மத்தியில் அமைதியான வாழ்க்கையை வாழ்வது என்பது ரொம்ப எளிது. ஏன்னா இஸ்லாம் நமக்கு அதைத்தான் கற்றுத்தந்திருக்கிறது. இஸ்லாம் உலகத்தில் மனிதனுக்கு துறவரத்தை எல்லாம் போதிக்கலை. குடும்பமும் சகிதமுமாக தான் மனைவி மக்கள் என்று தான் ஒரு மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லித்தருது. நீ எல்லாத்தையும் துறந்துட்டு ஆள் அரவமில்லாத ஒரு தனி காட்டில் போய் வாழு அப்படின்னு இஸ்லாம் மனிதனை சொல்லலை. அப்போ ஜனங்கள் நிறைந்த ஒரு இடங்களில் குடியிருக்கிற நாம் அமைதியாக வாழ்வது என்பது எப்படி என்று சொன்னால் அதுக்கு ஒரே அடிப்படை தான். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை சொன்னார்களோ அதன் அடிப்படையில் வாழ்வது. வாழ்க்கையில் நாம் ஹராம் ஹலால்களை பேணி நடக்கணும் என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படையான போதனை. இந்த அடிப்படையான போதனையை ஒரு முஸ்லீம் நிராகரிக்கின்ற போதுதான் இந்த உலகத்தில் சிரமங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு, கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கு.
ஹராமையும் ஹலாலையும் யார் ஒருவர் பேணி நடக்கிறாரோ அவர் வாழ்க்கையில் ஒன்றும் பெருசாக சிரமம்லாம் இருக்காது. இறைவன் எதை கொடுக்கிறானோ அதை போதுமாக்கி கொண்டு தன்னுடைய வாழ்வியலை வாழ ஆரம்பித்து விடுவார். ஏன்னா மனிதன்ட போதுமாக்கி கொள்ளுகிற பழக்கம், எண்ணம், நம்பிக்கை பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. ஆனால் சில விஷயங்களில் மனிதன் போதுமாக்கி கொள்ளுகிறான். இப்போ இஸ்லாம் மனிதனுக்கு நான்கு திருமணங்களை முடித்து முடித்து கொள்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. எல்லாரும் நாலு கல்யாணமாக முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது ஒன்றே போதுமாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்ல. எல்லாரும் ஒன்றே போதுமாக்கி கொண்டு குடும்பம் நடத்துகிறாங்கல்ல. ஒரு மனைவியை திருமணம் முடிச்சுட்டு அந்த குடும்பத்தை நடத்துவதற்கே பெரும் சிரமமாக இருக்கின்ற நேரங்களில் மனிதன் என்கிற அடிப்படையில் ஆசைகள் நிறைய இருந்தாலும் கூட ஒன்றை போதுமாக்கி கொண்டு வாழுகிற பழக்கம் மனுஷன்கிட்ட இருக்கு. அப்போ அதே போன்று எல்லா விஷயங்களிலும் இறைவன் தனக்கு எதை கொடுத்தானோ அதை போதுமாக்கி கொள்ளுகிற நம்பிக்கை, எண்ணம் எப்பொழுது வருதோ அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிரமம் இருக்காது. சிரமங்கள் என்பது இறைவன் கொடுக்கிறது கிடையாது. இறைவன் எல்லாத்தையும் உலகத்தில் நமக்கு கொடுத்தான்னு வச்சிருக்கான். மனிதனை படைத்தோம், மனிதனுக்காக இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் படைத்தோம். வானங்களை ஏன் படைத்தான், பூமியை ஏன் படைத்தான், இது உள்ள அனைத்து விதமான ஜீவராசிகளை எதற்கு படைத்தான், எல்லாத்தையும் யாருக்காக படைத்தான் அப்படின்னா அனைத்தையும் மனிதனுக்காக படைத்தான். காற்றை படைத்தான், மலைகளை படைத்தான், ஏராளமான கோடான கோடி அருள்களை இறைவன் படைச்சிருக்கிறான். எதையுமே இறைவன் இந்த உலகத்தில் படைக்கும் போது வீணுக்காக படைக்கல, எல்லாத்தையும் மனிதனுக்காக படைச்சிருக்கிறான். அதனால தான் நாம் ஒரு ஆடு சாப்பிடணும்னு நினச்சா கூட அறுத்து சாப்பிட்றோம், மாடு சாப்பிடணும்னு நினச்சா அறுத்து சாப்பிட்றோம், கடலில் உலாவி வருகிற மீன்களை பிடித்து சாப்பிட நினைச்சாலும் பிடிச்சு சாப்பிட்றோம். இவைகளுக்கு எல்லாமே ஒரு உயிர் இருக்கிறது. ஆனால் அந்த உயிர்கள் நமக்காக நாம் பறித்து கொள்வதற்கு உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் இறைவன் எதற்காக படைச்சான்? மனிதனுக்காக தான் படைச்சான். அப்போ இவ்வளவையும் மனிதனுக்காக இறைவன் படைத்திருக்கிற பொழுது மனிதனுக்கு இந்த உலகத்தில் என்ன சிரமம் இருக்குது? ஒரு சிரமம் இல்லை.
நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன். இறைவன் சொல்கிறான், நான் உணவளிக்கிறேன், உங்களுக்கு உடை அளிக்கிறேன், இருக்க இடம் கொடுத்திருக்கிறேன், உங்களை தாங்கி பிடிப்பதற்காக உங்களுக்கு சந்ததிகளை கொடுத்திருக்கிறேன், நீங்கள் நிம்மதி அடைவதற்காக உங்களுக்கு மனைவிமார்களை கொடுத்திருக்கிறேன், நீங்கள் செலவு செய்வதற்காக உங்களுக்கு பொருளாதாரங்களை கொடுத்திருக்கிறேன், நீங்கள் சகஜமாக வாழ்வதற்காக உங்களுக்கு உறவுகளை கொடுத்திருக்கிறேன். இப்படி எல்லாம் இறைவன் கொடுத்திருக்கிறான். இறைவன் கொடுத்ததை பெற்றுக்கொண்டு மனிதன் நிம்மதியாக வாழாமல், அமைதியாக வாழாமல், தன் மனோ இச்சை பிரகாரம் தன்னுடைய வாழ்வியலை அமைத்து கொள்ளுகிற பொழுது போதுமாக்கி கொள்வது என்கிற எண்ணம் மனிதனிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. அதுதான் வந்து மனிதனுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்காமல் இருப்பதற்கான அடிப்படையான அம்சம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு நபித்தோழர் இருந்தார். ஹக்கீம் பின் ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த பைத்துல் மால்ல நிறைய பொருளாதார நிதிகள் வந்து சேர்ந்து கிடக்கும். அதெல்லாம் நமக்கு தான் வந்து கிடக்குது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போய் செலவுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்பார். ரசூலுல்லாஹ் எடுத்து கொடுப்பாங்க. அவர் வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் செலவு பண்ணுவார். அந்த பொருளாதாரம் தீர்ந்த உடனே திரும்ப வந்து செலவுக்கு பணம் கொடுங்கன்னு கேட்பார். இப்போ ரசூலுல்லாஹ் கொடுப்பாங்க. அவர் வாங்கிட்டு போய் செலவு பண்ணுவார். செலவெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப வருவார். வரும்போது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹக்கீமே, போதும் என்கிற மனதிற்குத்தான் இறைவன் பரக்கத்து செய்வான் அப்படின்னு ரசூல் சொல்றார். சொல்லிட்டு வாங்குற கையை விட கொடுக்கிற கை தான் சிறந்தது அப்படின்னாங்க. அப்ப போதும் என்கிற மனம் மனிதனிடத்தில் வரணும். அந்த சகாபிக்கு வந்துச்சு. வாங்குற கையை விட கொடுக்கிற கை தான் சிறந்ததுன்னு சொன்ன உடனே அந்த உபதேசத்தை அப்படியே ஏற்றுக்கொண்ட அந்த நபித்தோழர் அவர் மரண தருவாய் வரைக்கும் யாரிடத்திலும் கையேந்தலை அப்படிங்கிற வரலாறை நம்ம படிக்கும் பொழுது, அப்ப இறைவன் நமக்கு எதை கொடுக்கிறானோ அதை போதுமாக்கி கொள்ளுகிற எண்ணம் எப்பொழுது வருதோ அப்போதாங்க மனுஷனுக்கு அமைதியான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை வரும். அமைதி நிம்மதிங்கிறது உலகத்துல செல்வங்களை தேடி ஓடிக்கொண்டே இருப்பது கிடையாது. நீங்க ஓடாம இருந்தாலும் செல்வம் வரும், ஓடிக்கிட்டே இருந்தாலும் செல்வம் வரும். அல்லாஹ் நாடுனா கொடுப்பான். முயற்சி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இருக்கணும். ஆனா அது பெரிய எவ்வளோ பெரிய முயற்சியாக இருந்தாலும் இறைவன் என்ன கொடுக்க நாடி இருக்கானோ அதை கொடுப்பான். அதை ஏற்கிற மனமும் போதுமாக்கி கொள்ளுகிற மனமும் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நமக்கு அதில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான், அருள் செய்வான். அந்த வாழ்க்கையில் நமக்கு அமைதியும் நிம்மதியும் இருக்கும். அப்போ தான் ஜனங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தாலும் கூட சந்தோஷமாக வாழ முடியும். சந்தோஷங்கிறது என்ன, ஒரு கடையிலையா போய் வாங்க முடியும்? நம்ம வாங்க முடியாது. நாம் நம்முடைய வாழ்வியலை நாம் ஏற்படுத்தி கொள்ளுகிற, உருவாக்கி கொள்ளுகிற வடிவமைப்பில் தான் இருக்கிறது. அந்த வடிவத்தை தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. அப்போ இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் இந்த உலக வாழ்வியல் என்பது ரொம்ப எளிது. அல்லாஹ் நம்மை எளிதாக வாழக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.